நான் தான் வாரேன், சந்தோஷமா இருப்போம்.
சரி சாமி.
அந்த சத்தத்தை கேட்கும் போலாம் கருப்பசாமி அப்படின்னு கூப்பிடு, காப்பாத்துறேன். அப்படி
பல்வேறு தம்பிகளுக்கு வேலை வெட்டி கிடக்குன்னு சாமி.
காது கேட்கலையே, காது கேட்கல.
மேலே இறங்கிடியா?
கல்யாணம் முடிந்து பிரிவு பிரச்சனையாக இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? யாருக்குண்ணே? உங்க வீட்டம்மா எங்க இருக்காங்க? அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்த. என்ன உழைப்பு இருக்கு? ஏன் அங்க போயிட்டா இப்போ? யாருக்கு தண்ணி அடிக்குமா? நீ அடிக்காதனால அவ அடிச்சிட்டாள, கால் வந்துட்டு வா. மாடன்கள் போலுக்கு அவ பட்டணத்து பிள்ளை மாதிரி. அவளுடைய மதியை திருப்ப முடியாதுப்பா. இப்போ அவ பெரிய குரூப் சேர்த்து இருந்துக்கிட்டு இருக்கா. இப்போ அவ வேணுமா? டெய்லி ஒரு ஆப் வாங்கி கொடுத்துருவிய? கால் வந்துட்டு வா. என்னென்ன சிரிக்கிய இப்படியெல்லாம். வா, அவளுடைய ஆழ் மனசுக்குள்ள நான் போகிறேன். கண்ணை மூடி உட்கார். கிறுக்கு பிடிச்ச பேய் உள்ள மாதிரிலாம் வாரா. அவன் மனத்தை திருத்தி அடக்கி உன் கூட வாழ வைக்கிறேன் பிள்ளைக்காக. இந்தா வெற்றியாக்கி தரேன். இந்தா தீர்த்துட்டேன். நல்லா இரு மகனே, போயிட்டு வா. ஆலங்குளம் எல்லை குருவங்கோட்டை. ஆலங்குளத்து எல்லை குருவன்கோட்டை.
குருவன்கோட்டை வாங்க. ஆலங்குளம் மிச்செல்லாம் உட்காருங்க. ஆலங்குளம் இல்லை வாங்க. குருவன்கோட்டை,
வச்சிரு,
குருவன்கோட்டை வாங்க. ஆலங்குளம் எல்லை குருவன்கோட்டை.
கால் வந்துட்டு வரலாம். அடுத்த உத்தரவு நாகர்கோயில். நாகர்கோவில் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில கம்மா கரையில சொல்லமாடம்னு ஒரு சாமி இருப்பார். இருக்காரா? இப்போ உன் மகனுடைய வாழ்க்கைக்கு தெளிவான துணையை கொண்டு வந்து தரணும். அதே மாதிரி உன் உடம்புல இருக்கக்கூடிய வலி வேதனைக்கு செய்வன வைவன கோளாறா அல்லது வேற என்ன மாற்றம்ங்கிற விளக்கம் தெரியணும்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வரலாம். எந்த வரி? வேட்டி காஞ்சிடுதா? வேட்டி காஞ்சாச்சா?
இந்த தை மாதத்துக்குள்ள மங்களகரமான காரியத்தை நடத்தி தாரேன். அதே தைக்குள்ள குழந்தை ஜனனத்தை உருவாக்கி தாரேன். உன் உடலில் உள்ள வேதனை தீர்ந்துடும். வெற்றியாக்கி தரேன்ப்பா, சந்தோஷமா இருக்கலாம். நாகர்கோவில் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாப்பா கால் விட்டு வரலாம். திருமுருகா வரும் முருகா முருகா. என்ன வேணும்ப்பா?
பையனுடைய வாழ்க்கை சரியாக,
கல்யாணம் முடிச்சிட்டானே.
தேக ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம்.
உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக கிரகங்கள் சரியில்லை. அதனால் முதுகெலும்பு, நரம்பு, தசைகள் போன்ற இடங்கள் வலியாகி உன் பிள்ளை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பான். அவனுடைய நிலைகளை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல, கால் விட்டு வரலாம். என்னை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுப்பா. ஆயுளுக்கு கண்டமில்லாமல் அங்கத்தில் பங்கமில்லாமல் காப்பாற்றி தரேன். எல்லா வெற்றியும் நடக்கும். தொடர்ந்து வாங்க. கருப்பசாமிக்கு என் மகனுடைய மன அலைகள், ஏய் பொறுமையாரியா, என் மகனுடைய மன அலைகளை சீராக்கி எனக்கு தகுந்த பிள்ளையாக்கி தரணும்னு கேட்டு வந்தவன். நீ இல்லை, நீ வாடா. என்னப்பா அவனுக்கு என்னாச்சு? நான் சொல்கிறது வேற, நீ சொல்கிறது வேற. இவனுக்கு மனநிலைகள் சரியில்லையா? ஆ, தம்பியை பற்றி கேட்க வந்தவன். தம்பியா மகனா? வா. உன் தம்பி, உன் தம்பி கூட பிறந்த தம்பியா? கால் வந்துட்டு வா. அப்புறம் அடுத்த உத்தரவு களக்காடு. யார் இருக்கா களக்காடு?
களக்காடு வாங்க, களக்காடு.
உன் தம்பியுடைய மன அலைகளை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, வேற என்னடா வேணும்? உனக்கு தொழிலை உருவாக்கணும், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். இன்னையிலிருந்து செல்வம் பெருகும், மனசு மாறும், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஆ சரி, ஓகே. களக்காடு நீங்கள் பெரியவங்க ரெண்டு வாங்க.
களக்காடு வாங்க, களக்காடு.
உங்கள் வீட்டுக்காரரை கூட்டு வாங்கம்மா.
இளமை என்னும் பூங்காற்று. திருநெல்வேலி மூன்றடைப்பு கருப்பு கட்டியலி. எந்த
திருநெல்வேலி வாங்க, திருநெல்வேலி வாங்க.
என்னப்பா வேணும்? உங்க கட்டுமனையில் நான் போய் பார்த்தேன். உங்க வீடு உங்களை விட்டு பறிபோகக்கூடிய நிலைமையில இருக்கு. அதை நிறுத்தி பணத்தை தந்து காப்பாத்தினா போதுமில்ல? இந்தா வெற்றி ஆக்கி தரேன்,
பிள்ளைக்கும் வேலை இல்லை, நஷ்டம் வராமல்
நஷ்டம் இல்லை, போயிட்டு வரலாம்.
லோன் கட்டு பைசா
கருப்பசாமிக்கு வாப்பா. கருப்பட்டி இல்லை, கருப்பட்டி பேச்சு முடிஞ்சு வச்சு போலாங்க. கால் ராஜா. என்னடா வேணும்? எசக்கியம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
திருக்கணங்குடியில் இருக்கு. திருக்கணங்குடி.
நீ கும்பிடுவியா அந்த அம்மாவை? உன் கூட வாராளா? அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. என்ன வர வேணும்னு கேட்டுக்கா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இடம் ஒன்று விற்கணும், விற்கவே மாட்டேங்கிறாங்க.
அந்த இடத்த 6 மாதத்துக்குள்ள விற்று உனக்கு பணத்தை தாரேன், கடன் இல்லாமல் காப்பாத்துறேன். வெற்றி உண்டு போ. சுடமான கோயிலுக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கியா?
ஆமாம் சாமி,
நடத்திரு போ. வள்ளியூர்
வள்ளியூர் வாங்க, வள்ளியூர்.
கால் வந்துட்டு வரலாம். யாரா வந்திருக்கிய? திருமகள் தேடி வந்தாள். அச்சரேக்கமா காப்பச்சே. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 விதமான தொழிலை பார்த்து முன்னேற்றம் அடையாத வேதனையை அடைந்தீர்கள். இப்போதைக்கு இருக்கிற தொழிலையும் கடனும் வேதனையும் தான் இருக்கு, முன்னேற்றம் இல்லை. அதனால இப்போ பார்க்குற இந்த தொழிலில் எனக்கு செல்வமும் வேணும், என் கடனும் தீரணும் என்பது உங்களுடைய கேள்வி. வேற என்னப்பா வேணும்? உன் பையன் மரத்தை நான் அடக்கி தந்துடுறேன், கடனை தீர்த்துட்டேன், சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு குட்டி. அடுத்து வரும்பொழுது சரக்கு வாங்கிட்டு வந்துருப்பா. பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை,
பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை வாங்க, பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. எல்லா ஊரையும் கூப்பிடணும்ல ஐயா. ஒரே ஊருக்குள்ளேயே மக்களை கூப்பிட்டுட்டு இருந்தா அப்போ வெளியிருந்து வந்தவங்களுக்கு எப்படி பதில் சொல்றது? என் பிள்ளை மனதை திருத்தி கொடு. பொம்மை நாட்டி வந்துட்டல்ல, பொறுமையாயிரு.
இவ்வளோ நேரம் வர சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் என்ன? நீங்கள்லாம் வந்து வெயிட் பண்ணுறீங்க. உங்களுக்கு சொல்லாமல் நான் அறகுறையாக போயிட்டோம்னா உங்களுடைய மனசெல்லாம் வேதனைப்படும். ஓயாமல் நீங்கள் வருத்தப்படுவீங்க, எத்தனை முறை வந்துட்டோம், எத்தனை முறை வந்துட்டோம்னு. நானாக விருப்பப்பட்டு கூப்பிட்றேன், கருப்பசாமி சொல்கிறாரு, உங்களை நான் கூப்பிடுறேன். அதனால் என்னை யாருமே வருத்தப்படக்கூடாது. சாமி கூப்பிடுறதை ஏற்றுக்கணும் சந்தோஷமாக. கால் வந்துட்டு வாமா. உண்மையா இல்லையே? வரலாம். உன் பிள்ளையினுடைய மனநிலைகளை மாற்றி இப்போ போட்டிருக்க பிளானை நிறுத்தி தந்துடுறேன், வெற்றி உண்டு முடியும். அதே மாதிரி கருப்பசாமி, என் பொம்பளை பிள்ளைக்கு அவ பிடிவாதத்திலிருந்து மாறணும்னு கேட்டு வந்தவா. கால் வந்துட்டு வரலாம். இப்போ உன் பிள்ளையுடைய மனத்தை பார்த்தேன், எவ்வளவோ அந்த பக்கத்துலேருந்து பிரிக்கணும்னு அவன் நினைக்கிறா, முடியலை. அதனால் அதை சீர்படுத்தி வெற்றியாக்கி வாழ வச்சா போதுமில்ல. இந்தா மாற்றி தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
கால் விழுந்து அடிபட்டு போயிட்டா பெங்களூர்ல. சின்னவ அந்த பொண்ணு காலு மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்து கட்டு போட்டிருக்கு.
என்னது? சரி, நல்லா இரு. கருப்பசாமிக்கு அவ்வளோதாம்மா. கருப்பசாமிக்கு அப்படியா? என்ன விஷயம்? ஆ, தென்காசி, தென்காசி,
தென்காசி வாங்க. தென்காசி தென்காசி.
தென்காசி எல்லை வல்லம், வல்லம் கொல்லம் இல்லையே, வல்லம். கால் வந்துட்டு வரலாம். போகாத இடந்தனிலே போகக்கூடாது. வாங்கிக்காங்க.
அடுத்த வாரம் கோயில் கூட சாமி வர முடியாது, அதுக்கு அடுத்த வாரம் வரேன்.
சரி, எப்பொழுது வேண்டாலும் நீ வரலாம், சந்தோஷமா இருக்கு, போயிட்டோம். உன் பையனுடைய மனத்தை மாற்றி தரணும். குழப்பம் இல்லாமல் கட் பண்ணி விட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வா.